வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். எல்லோரும் நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறோம். சித்தர்கள் விஷயம்லாம் பயங்கரமான விஷயம். அவங்க வந்து சொல்வதைப் போல சித்த நிலையில் இருக்கணும், பித்து நிலையில் இருக்கணும், இந்த மனித நிலையிலையும் இருக்கணும். இப்போ போகர் பெருமானாரெல்லாம் சித்தர் அப்படின்னு லிஸ்ட்டில் சேர்க்க முடியாது. சித்தர்கள்னாலே அவங்க இதே மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் உள்ளவங்க தான். சிவநிலையில் இருந்தால் தான் அந்த ஐக்கிய லெவல் வந்து கண்ணா பின்னான்னு அவங்களுக்கு பயங்கரமான தாட்டு. அந்த தாட்லாம் நம்ம சிந்தனைக்கு எட்டாத நிலை. நம்ம எப்படி பியாண்ட் the frame அப்படிம்பல, ஒரு ஃப்ரேம், நம்மளாம் ஒரு ஃப்ரேம்குள்ளே இருப்போம். தேர்ட் டைமென்ஷன் நம்ம மக்கள் நம்மெல்லாம் ஒரு சின்ன ஒரு ஃப்ரேமில் உட்படுத்தப்பட்டு அந்த ஃப்ரேமை விட்டு வேறு சிந்தனை செய்ய தெரியாது. அந்த சிந்தனைக்குள்ளே மட்டும்தான் நம்ம சிந்தனை செய்ய முடியும். அந்த ஃப்ரேம் அவுட் ஆஃப் ஃப்ரேம் நம்ம வரமாட்டோம். அவங்களுக்கு அப்படி இல்லை. இப்போ கருவூரார் சித்தர் அவர் பாருங்கள், நம்ம பிளானெட்டில் விட்டுட்டு வேறு ஏதோ ஒரு பிளானெட்டில் போய் கட்டடக்கலையை பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்னொரு பிளானெட்டில் சூப்பராக இருக்குது கட்டடங்கள்லாம் அப்படின்ட்டு. அப்போ ராஜராஜ சோழர் அவரை அந்த இது கூட்டிகிட்டு போகிறார். ஹாஸ்டல் ட்ராவலில் தான் கூட்டிகிட்டு போயிருந்துருக்கணும். ஹாஸ்டல் ட்ராவலில் கூப்பிட்டு போய் அந்த கட்டடங்களை ஃபுல்லாக காமிக்கிறாரு. அதை பார்த்துட்டு வந்து ராஜராஜ சோழன் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை வந்து வடிவமைச்சு அதை கேட்டுறாங்க. அதுலேயும் பல ரூமர்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஏலியன்ஸ் டைரெக்டாக வர மாட்டாங்க. ஒரு சில பீயிங் வந்து தன்னுடைய பாடியவே கொண்டாந்து இங்கே வைப்பாங்க. எப்படின்னா அணுக்களாக மாறிடுவாங்க. அஷ்டம சித்திகள் இது ஒரு சித்தி, அணுக்களாக மாறுவாங்க. அப்படி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். மேபி அது எனக்கு அகக்காட்சியாகவும் கிடச்சிருக்கு. அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அகக்காட்சியாக கிடைச்சது ஃபுல்லாக நம்ம ப்ரூஃப் வேணும் இல்லை. இப்போ சயின்ஸ் வந்து ப்ரூஃப் கேட்கும் எல்லா இடத்துலையும். நம்ம ப்ரூஃப் பண்ண முடியாது, உணர தான் முடியும் அதை. அப்போ அணுக்களாக அவங்க தன்னை பிரித்து எடுத்துருவாங்க. பிரித்து எடுத்துட்டு அந்த அணுக்கள் வந்து இந்த விண்ணுங்கிற பூதத்தோடு கலந்து அப்படியே வந்துடும். வந்து இந்த பிளானட்டுக்கு வரணும்னா வந்து இறங்கி மீண்டும் அவங்க அசம்பிள் பண்ணிக்கிறது, தன்னை வந்து உருவாக்கிக்கிறது.
அதே போல் ஒரு சில பேர் வந்து இங்கே வந்து அதாவது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியிருந்திருக்கலாம். அது எல்லோரும் வந்திருக்க முடியாது, ஒரு சிலர். இதில் வந்து ரொம்ப ஹை, அதாவது லோ ஃப்ரீக்குவென்சியில் இருந்து ஹை பவரை வெளிப்படுத்துவது. என்றைக்குமே லோ ஃப்ரீக்குவென்சியில் தான் ஹை பவர் வெளிப்படும். ரொம்ப ரொம்ப நம்மளுடைய மென்டல் ஃப்ரீக்குவென்சி வந்து லோ லெவலில் போகணும். அந்த லோ லெவலில் போகும்போது தான் ஹை பவர் வரும், நல்ல பெரிய பவர் வரும், ஆற்றல் கிடைக்கும். எமோஷனல் ஸ்டேட்டில் வந்து ஆற்றல் கிடைக்காது. எமோஷனல் ஸ்டேட்டில் இப்போ கோபம் வருதுன்னா அங்கே ஆற்றல் இருக்காது, ஆற்றல் விரயமாகும், பவர் வந்து விரயமாயிரும். கவலை வந்தாலும் விரயமாயிரும், ஆக்ரோஷமாக இருக்கும்போது விரயமாயிரும். ரொம்ப லோவாக இருக்கும்போது தான் ஆற்றல் வந்து அதீதமாக இருக்கும். சரி, இதே மாதிரி தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கட்டப்பட்டிருக்கலாங்கிறாங்க, நமக்கு தெரியாது. போகர் பெருமானார் இப்படி இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நினச்சி பார்த்தோன்னா அந்த ப்ரெசன்ட் ஸ்டேட்டு ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். ஆனால் நம்மளால் முடியாது இல்லைங்களா? எல்லோரும் சொல்லிட்டு போயிடுவாங்க, ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த பீயிங்கும் அது வாட்டில் எதையோ இப்போ உணர்ந்தது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் நான் படித்தது கிடையாது, பெரும்பாலும் நான் இது வரைக்கும் எதையுமே படிப்பு அப்படிங்கிறது இந்த நிலைப்பாடெல்லாம் படித்து நம்ம வெளிப்படுத்துகிறதே கிடையாது. ஏன்னா படித்தாலும் புரியாது, அதுதான் உண்மை. படித்தா புரியணும் இல்லைங்களா, அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும்ல. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இந்த பீயிங்க்கு கிடையவே கிடையாது. அது ஒரு மாதிரி இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது என்ன சொல்ல வாராங்கன்னே புரியாது.